விவசாய தமிழ் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்து கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா 5 விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா காராம்பசு கிடாரிக்கணுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 15 மாதமான பூச்சிக்காலைக்கு ஏற்ற செவலை காளைக்கன்று ஒன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து ஜோடி காராம்பசு மற்றும் காரி காளை கன்றுகள் இருக்குதுங்க. அதுபோக இன்னொரு செவலைக்கன்று ஒரு 14 படி உயரத்தில் ஒரு செவலைக்கன்று இருக்குதுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா காராம்பசு கிடாரி கன்றுங்க. மறை வெள்ளை புள்ளிகள் எதுவுமே இல்லைங்க. கன்று தெளிவான கன்றுங்க. தாமணி சுழியோடு இருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு 13 மாதம் வயது இருக்குங்க. கன்று தெளிவான கன்று. லோ பட்ஜெட்டில் ஒரு காராம்பசு கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் அந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த 13 மாதமான காராம்பசு கிடாரி கன்னுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா 23,500 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. விலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. நம்ம venthan cattle ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு 16 மாதமான செவலை காளை கன்றுங்க. நல்ல நெட்டு ஓட்டுங்க. நல்ல வால் சன்னத்தில் வால் சன்னமுங்க. வால் வந்து தேவையான அளவுக்கு நல்ல இறக்கம் இருக்குங்க. கொடிதாட துளி கூட இருக்காதுங்க. நல்ல இரட்டை தமிழ் அமைப்பு, நல்ல தோல் நயமுங்க. நெட்டு விட்டு காலத்தில் சரியான கன்றுங்க. தோல் நயம் அவ்வளோ அருமையான தோல் நயம். நல்லா நடையில் நல்ல நடைங்க. கொம்பு மட்டும் கொஞ்சம் அகண்டாப்புல இருக்குங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பெரிய காளையாக வந்து சேரும்போது பார்த்திங்கன்னா கொம்புகள் அழகாக வந்து சேருங்க. இது பெரிய காளையானால் எப்படி வரும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ வேணுனாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. கன்று தெளிவான கண்ணாக வருங்க. நல்ல சைஸில் எருத்தாட்டு பயன்பாடாகட்டும்ங்க, ரேஸ் பயன்பாடாகட்டும்ங்க, ஜல்லிக்கட்டு பயன்பாடு, இது மாதிரி அனைத்து பயன்பாடுகளுக்கும் பார்த்திங்கன்னா ஏற்ற கண்ணாக வந்து சேருங்க. கொம்பு மட்டும் அகன்றிருக்கும், மற்றபடி வந்து கண்ணில் குறை சொல்லவே முடியாதுங்க. இப்படி கொம்பு அகன்றிருக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு 6 பல் ஆகும்போது அழகாக உள்ளே கூடி வர்றப்போ பார்வைக்கு நல்லா பெரிய தோரணையான ஒரு காளையை வந்து சேருங்க. சுழி சுத்தமான கன்று, 14 படி உயரம் இருக்குதுங்க. எந்த களைப்பு சுழிகளோ குறைபடுதலோ எதுவும் கிடையாதுங்க. நல்ல வால் சின்னத்தில், நல்ல முகத்தில் நல்ல முகமுங்க. நல்ல நெட்டு விட்டு திமிழ் கட்டு, எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு செவலை காளை கன்று. பூச்சிக்காளை பயன்பாட்டுக்கே கூட பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு உடல் தரத்தில் நல்ல உடல் தரத்தில் இருக்குதுங்க. ப்ரீடிங் ஆகக்கூடிய வயசுலேயும் இருக்குதுங்க. நீ கொண்டு போன மாடுகளுக்கு சேர்த்தோம்னா கூட சேர்த்தலாமுங்க. கன்று தெளிவான கன்று, செவலை காளை கன்றுங்க. 14 படி உயரமும் இருக்குதுங்க. தேவைப்படும் நம்பர்கள் ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய பண்ணையோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ங்க, காங்கேயம் வட்டம் முத்தூரில் நம்மளை வந்து venthan cattle farm அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் போய் venthan cattle farm டைப் பண்ணாலே வந்து உங்களுக்கு நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து மாடுகள் கன்றுகள் வந்து நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. கன்றுகள் வந்து நம்ம தெளிவாக வந்து வாகனத்துலேருந்து ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. நம்ம venthan cattle ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி காளை கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் ஆகுதுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு காளை கன்றுங்க, இன்னொன்று வந்து காரி காளை கன்றுங்க. ரெண்டுமே நல்ல தெளிவான கன்று. இந்த காரி காளை கன்று பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரண்மனை காளைக்கு பிறந்ததுங்க. கன்று வந்து தெளிவாக இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு காளைக்கு பிறந்ததுங்க.
ரெண்டுமே நம்ம காளைக்கு பிறந்தாங்க. கண்ணில் தெளிவான கண்ணுங்க. நல்லா டை பிளாக்கில் ஒரு காராம்பசு கன்று வேணும், ஒரு காரி கன்று வேணும். நம்ம வந்து ஆசை கலத்தர இருந்தாலும் சரிங்க, ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கும் சரிங்க, இல்லை ரேஸ் பயன்பாட்டுக்கும் சரிங்க. இந்த மாதிரி எல்லா பயன்பாட்டுக்கும் வந்து பயன்படுத்திக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கன்று இந்த காளைக்கு பிறந்த கன்று தானுங்க. காரி கன்று வந்து இந்த மயில காளைக்கு பிறந்தது. காராம்பசு கன்று வந்து நம்மளுடைய காராம்பசு காளைக்கு பிறந்ததுங்க. நம்ம venthan cattle farmல ஐந்தாவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான செவலை காளை கன்றுங்க. 14லேருந்து 15 மாதம் வயதாகுங்க. நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்குங்க. எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு தெளிவான கன்று. நல்ல ரத்த செவலையில் சின்ன மூஞ்சிலைங்க, அதாவது குறு மூஞ்சின்னு சொல்லுவாங்க, சின்ன மூஞ்சியில் அறவே கொடிதாடைங்கிறது இருக்காதுங்க. நல்லா நெட்டு விட்டு வால் சனத்தில் தோல் நயத்தில் கொம்புதல அழகான கொம்புதலைங்க. ஒரு துளி மாறல் இல்லாமல் தெளிவான கொம்புதலைங்க. கன்று வந்து நல்ல ஒரு தோரணையான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. கழிப்பு சுழிகள் குறைபடுதல் எதுவும் கிடையாதுங்க. கால் விலங்கு வால் விலங்குகள் எதுவும் இல்லாமல் தெளிவான கன்று. நெத்தியில் ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. கொம்புக்கு பின்னாடி ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. முதுகில் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. கன்று டாப் கிளாஸ் கண்ணாக வந்து சேருங்க. நல்ல சோ குவாலிட்டியில் வந்து சேருங்க. இனச்சேர்க்கை பயன்பாட்டுக்கும் பூச்சிக்காலை பயன்பாடு, ரேக்கில் ரேஸ் பயன்பாடுங்க, ஜல்லிக்கட்டுக்குமே கூட பயன்படுத்தலாமுங்க. கன்று படபடப்பும் இருக்குது. அதே சமயம் குணவனத்தில் நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. மேய்ச்சலில் இருக்குதுங்க. தண்ணி தவிட்டுக்கு எதுக்குமே எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கன்று தெளிவான கன்று. ஒரு நாள் ஒரு கன்று செவலை கன்று நல்ல தோரணையில் நல்ல அழகான கண்ணை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த செவலை கண்ணை தேர்ந்தெடுக்கலாங்க. உயரம் பார்த்திங்கன்னா 13லேருந்து 13.5 படி உயரம் இருக்குங்க. கன்று தெளிவான கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு 2-3 வாரங்களாக பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஒரு பர்சனல் காரணத்தினால பார்த்திங்கன்னா பெருசாக வந்து நம்மளால் வந்து திருப்பூர் சந்தைக்கு போக முடியலைங்க. அதனால் வந்து திருப்பூர் சந்தை நிலவரமாகட்டும் விற்பனை பதிவு எதுவுமே வந்து பதிவிடாமல் இருந்தோங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. மாடு, இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல பழைய டைப் மாடுங்க. நல்ல தெளிவான மாடு. தோல் நயம் மாவட்டமும் கொம்புதல் எல்லாத்துலேயும் வந்து தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 45 ரூபா ரேஞ்சு அந்த இதுக்கு வந்து விற்பனையாக இருக்குங்க. மாட்டில் தெளிவான மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா வந்து ஹைட் வெயிட்டில் ஆகட்டுமுங்க. நல்ல பெருங்கூட்டில் ஜைஜானிக் சைஸில் நல்ல மாடாக இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து உழவு மாடுங்க. கொம்புதலில் டாப் மாடாக இருந்ததுங்க. அதை வந்து கழுத்தாக இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். நல்ல வால் சன்னத்தில் நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல சின்ன மூஞ்சி, நல்ல கணாமூடி சுத்தத்தில், நல்ல கொம்பு தலையில் தாடை மட்டும் இதில் அதிகமாக போச்சு. மற்றபடி நல்லா வந்து கூடு கொம்பில் திரு கொம்பாக வருங்க. அது மாதிரி வந்து அகண்டு போய் கூடி வர்ற மாடுகள் தான் வந்து ஒரு 6 பல் பல் சேர்றப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தோரணையாக நல்லா அழகான மாடாக வந்து சேருங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா கிட்ட கொம்பில் வேணும்னு சொல்லி கேட்பீங்க. கிட்ட கொம்பில் மைகோதியாட்டு இருக்குது அப்படின்னா அது வந்து கம்பல்சரி நாளைக்கு பெரிய காளையாக ஒரு பெரிய மாடாகும்போது கொம்புதலில் கொஞ்சம் வந்து மாற்றங்கள் ஏற்படுங்க. ஆனால் வந்து அகண்டு போகிற கொம்புகள் எந்த அளவுக்கு அகண்டு போகுதோ அந்த அளவுக்கு வந்து எல்லா கன்றுகளுமே வந்து காலக்கண்ணாகட்டும் கிடாரிக்கண்ணாகட்டும் எல்லாமே அழகாக வந்து சேருங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய எல்லா மாடுகளும் பாருங்கள், அகண்டு போய் கூடி வர கொம்புகளாக தான் இருக்குங்க. அந்த மாடு தான் வந்து பார்வைக்கும் நல்லா இருக்குங்க. நெத்தி பட்டை விலாசத்தோட பார்வைக்கு நல்லா தெளிவான மாடாக இருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடும் பார்த்தீங்கன்னா அகண்டு போய் தான் கூடி வந்திருக்குங்க. கிட்ட கூடி வைக்கிற மாடு பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்து 2 வருஷத்துலேருந்து 5 வருஷம் ஆகும்போது பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கக்கூடிய அழகுல அது வந்து சேராதுங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மாடுகளோட எண்ணிக்கை அதிகமாக தான் இருந்துச்சுங்க. கடந்த ஒரு 3 வாரங்களாக பார்த்தீங்கன்னா காங்கேய மாட்டுடைய எண்ணிக்கை கொஞ்சம் வரக்கூடிய வரத்துக்கள் வந்து சந்தைக்கு வரக்கூடியது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒன்று காரி மாடு, ஒன்று வந்து மயில மாடுங்க. மயில மாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தோல் கனமான மாடு, லைட்டாக திமிழ் மட்டும் லைட்டாக சாயராக இருந்துச்சு. நல்லா வால் சன்னத்தில் நல்லா தான் இருந்ததுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. கொம்புதலை ஆகட்டும், மடிகாம் அமைப்பாகட்டும்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பின்னத்தி மாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கொம்பு வந்து லைட்டாக வந்து கண் சூடு மட்டும் பெருத்திருக்கும், பின்னுக்கு போய் முன்னுக்கு வந்து உள்ளே கூடி இருக்குங்க. நேரு கொம்பாக தான் வெளார் கொம்பில் அழகாக வந்து உள்ளே போய் திருக்கொம்பாக வந்து சேர்ந்துருக்குங்க. லைட்டாக நெத்தி மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னத்தியாக தெரியுங்க. சைட்லேருந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னத்தியாக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடு. உடம்பு கட்டு நல்லா உடம்பு கட்டுங்க. முகத்தில் ஒரு பாயிண்ட் அதிகமாக தெரியும். கொம்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. நெஞ்சாங்குள்ள கொஞ்சம் ஒரு மறையும் இருந்துச்சுங்க. உடம்பு நல்ல மாடு, நல்ல தோல் நயத்தில் நல்ல தோல் நயமுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கக்கூடிய அழகில் வந்து சேர்ந்துருக்காதுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல சைஸில், நல்ல பெருவிட்டு சைஸில் இருந்துச்சுங்க. இந்த வாரம் வந்ததில் நல்ல பெருவிட்டு சைஸில் இருந்தது இந்த மாடு தானுங்க. நல்லா வந்து நல்ல சைஸு, நல்ல கரியேத்தமான மாடாகவும் இருந்துச்சுங்க. காரி மாடு பார்த்திங்கன்னா நல்ல மாடு, நல்ல தோல் நயமான மாடு. கொஞ்சம் வால் மட்டும் மேல் வால் மட்டும் கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை காளை கன்றுங்க. காராம்பசு மாடு ஒன்று வந்துச்சுங்க. காராம்பசு கிடாரிங்க. ஒரு 6 பல் அந்த சைஸ் இருக்கும். செனை மற்றும் விவரம் எதுவும் இல்லைன்ட்டாங்க. இல்லைன்னா கூட வாங்கியிருக்கலாமுங்க. நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், இந்த கூடு கொம்பாக வர்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கிட்ட கொம்பாக வர்றது பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து கூடு கொம்பாக வந்து சேர்ந்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு பின்னத்தி மாடு. இது வந்து நல்ல கருக்காய் மாடுங்க. கருக்காய் மயிலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேல்வால் தூக்குனாப்புல இருக்குங்க. அந்த மேல்வால் தூக்குனாப்புல இருக்கிறது வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல சோக குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளை வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு பயன்பாடு பயன்படுத்தியிருப்பாங்க. அட்டக்காரன் வந்து காதை அறுத்துட்டாங்க. காதை அறுக்காமல் இருந்தால் காளையுடைய அழகே வேறு மாதிரி இருந்திருக்குங்க. இது வந்து அகண்டு போய் உள்ளே கூடிய வரை பார்த்தீங்கன்னா காளையோட தோற்றம் வந்து நல்லா இருக்குங்க. நல்லா தோல்நயம், உடம்பு கட்டு நல்லா உடம்பு கட்டு, திமிழ் வந்து நல்லா இரட்டை திமிழ் அமைப்புங்க. முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியுங்க. அந்த காதை அறுத்தோன்னா பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி கால் டைப்புக்கு உங்களுக்கு காட்டுங்க. அந்த கால் நல்ல கால், நல்லா வந்து நெட்டு விட்டாகட்டுங்க. புறமாடு வால் சன்னம் எல்லாத்துலேயும் நல்லா தெளிவான காளையாக இருந்துச்சுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 1.20 1.40 சம்திங் விலை சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவலும் வந்து நமக்கு தெரியலிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழைய டைப் மாடுங்க. நல்லா தெளிவான மாடு, மடிகா அமைப்பு, நல்ல மடிகா அமைப்பு, நல்ல பழைய டைப்புங்க. நல்லா வந்து கொம்புதலை முகமாகட்டும்ங்க, கூடு கொம்பில் திரு கொம்பாக வந்திருக்குங்க. மடிகா அமைப்பில் நல்ல மடிகா அமைப்பு, நல்ல பால் தார் நரம்போடு இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 ஆயிருக்குங்க. ஆனால் இருந்தாலும் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 இதுக்கு தாங்குங்க. அந்தளவுக்கு நல்லா தெளிவான மாடாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து ஒரு 36 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து வெறும் மாடே விற்குங்க. இருக்கக்கூடிய உடம்பு தரத்துக்கு ஒரு 30 ரூபா இருந்து 35 வரைக்கும் விற்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காரி மாடு. காரி மாடு ஒரு இந்த கறிக்கு வந்து ஒரு துளியோட கொடிங்கிறத ஏதாவது வந்து தாடை வந்து ஒரு துளியோடு இருக்காதுங்க. அந்த வந்து தாடை இவ்வளோ அருந்தாடையான்னு பார்த்தீங்கன்னா காளைகளுக்கு தான் பார்த்துருப்போம். மாடுகளில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அருந்தாடையான மாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடு தானுங்க. இருக்கக்கூடிய உடம்புக்கு தாடை அருந்தாடையாக இருந்துச்சுங்க. கொம்பில் மட்டும் கொஞ்சம் மாறுதலாக போச்சுங்க. கொஞ்சம் கொம்பு மட்டும் லைட்டாக மாறு கொம்பாக போச்சுங்க. முகத்தில் நல்ல முகம், ஒரு பாயிண்ட் நடிக்கும் இருந்தாலும் வந்து இதில் கழிக்கக்கூடிய முகம் இல்லை. காரி மாட்டில் நல்லா ஓரளவுக்கு நல்ல தெளிவான மாடுங்க. இப்படி பார்த்தா ஒரு 55 ரூபா ரேஞ்சுக்கு விற்பனை இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. அது தவிர பார்த்திங்கன்னா வாரந்தோறும் எருமைகள் நிறைய வரும். அந்த அளவு பார்த்திங்கன்னா மட்டை எருமைகள் அதெல்லாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நாட்டு எருமையில் மட்டை எருமைன்னு சொல்லுவாங்க. நல்லா கடவை எலும்பு வந்து நல்லா அகலமாக இருக்கக்கூடிய எருமைகள் எல்லாமே நல்லா கறக்கும்னு சொல்லியிருப்போங்க. அது மாதிரி வந்து இந்த வீடியோவில் காட்டக்கூடிய எருமைகள் எல்லாமே நல்லா கறக்கக்கூடிய எருமைகள் தான். 100க்கு 99% நல்லா கறக்கக்கூடிய எருமைகள் தான் வந்து விற்பனைக்காக வருதுங்க. ஒரு 60 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க, கொண்டு போய் கறக்குறாங்க. செனை பண்ணுறதே இல்லைங்க. செனை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு நல்லா கறந்தாங்க அப்படின்னா எருமைக்கு மேலே வந்து பணமாயிடுது. அது பிறகு பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து சந்தைக்கு கொண்டு வந்து விற்பனை செஞ்சிட்றாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா எருமைகள் வந்து கிடாய்க்கு தெரிகிறது வந்து அதிகமாக வந்து நிறைய பேர்னால கண்டுபிடிக்க முடிகிறது இல்லைங்க. அதை வந்து மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்காக இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு அளவாக இருக்கக்கூடிய ஒரு கிடாயாவது வந்து கூட வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எருமை ஹீட்டுக்கு வர அன்றைக்கி உங்களுக்கு வந்து வித்தியாசங்கள் தெரியுங்க. அந்த நீங்கள் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து எளிதில் செனை பிடிச்சிருங்க. அதுக்காக தான் சொல்கிறதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழைய டைப் மாடு, நல்ல மடியா அமைப்பில் அருமையான மடியா அமைப்புங்க. இது வந்து பார்த்தா நம்ம நண்பர் தான் ஒருத்தர் வாங்கியிருந்தாருங்க. மாட்டு நல்ல மாடு. காலை சேர்த்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 நாள் ஆயிருந்துன்னு சொல்லியிருந்தாங்க. மாட்டு நல்ல தெளிவான மாடுங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்புக்காக இந்த மாடு வந்து வாங்கியிருந்தாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் வாங்கியிருந்தாங்க. மாட்டில் நல்ல மாடு, நல்ல பெருவெட்டு மாடுங்க. நல்ல கூடு அமைப்பில் நல்ல வால் சன்னமாகட்டுங்க, மடிகா அமைப்பாகட்டுங்க, எல்லா வகையிலும் நல்ல பெருங்கூட்டில் நல்ல கடவுளும் அகலத்தில் ஒரு நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வாங்கியிருந்தாங்க. வால் அப்படியே அரண வாலாட்டுன்னு சொல்லுவாங்க, தெளிவானதாக இருந்ததுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போங்க. நன்றி.